ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, நீ மனதில் எதை நினைத்து இந்த பதிவை கேட்கின்றாயோ அது அப்படியே நடக்கப் போகின்றது. உனக்கு என்னுடைய சிரித்த முகம் கண்ணில் தோன்றினால் நிச்சயம் இந்த நாள் முழுவதும் நீ சந்தோஷமாக வாழப் போகின்றாய் என்று அர்த்தம். அப்பாவை முழுமையாக நம்பி கேள் பிள்ளையே. இத்தனை நாட்களாக உனக்கு ஏற்பட்ட அனைத்துமே இத்துடன் முடிந்து விட்டது. நிச்சயம் இனி உன்னுடைய வாழ்க்கை மிக சிறப்பாகவே இருக்க போகின்றது. என்னுடைய ஆசீர்வாதமும் உனக்கு இனி எப்போதும் இருக்கும் தங்கமே. இன்று ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன்னை நான் நிச்சயம் காப்பேன். உன்னை கண்டு ஆசிர்வதிப்பேன். என்னுடைய ஆசீர்வாதம் பெற்ற நீ இனி உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமாக இருக்க போகின்றாய். நீ எப்பொழுதும் எண்ணத்தில் நான் உங்களை மனதார வணங்குகின்றேன். இருந்தாலும் என்னுடைய ஆசைகள் எதுவுமே நிறைவேறவில்லை அப்பா. நான் இன்னும் கஷ்டப்பட்டு தான் இருக்கின்றேன் என்று என்னிடம் கூறி வருத்தப்படுகின்றாய். வா, என் பக்கத்தில் அமரு. காலம் கடந்து போகும் தருணத்தில் உன்னுடைய கவலைகள் அனைத்துமே மறந்து போகும். உனக்கான புது வாழ்க்கை புது பொலிவுடன் ஆரம்பிக்க போகின்றது. இன்றிலிருந்து உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகி சந்தோஷங்கள் மட்டுமே மேன்மையாக இருக்க போகின்றது. இனிமேல் நீ எந்த கவலையும் கஷ்டமும் பட தேவையில்லை. உன்னுடைய அனைத்து கஷ்டங்களும் முடிய போகின்றது பிள்ளையே. நீ வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியாக முன்னோக்கி செல்லும் காலம் மிக மிக அருகில் வந்து கொண்டே இருக்கின்றது. அதற்கான அறிகுறிகள் இப்போதிலிருந்து நீ தெரிந்து கொண்டு வருவாய். கூடிய விரைவில் நீ சற்றும் எதிர்பார்க்காத ஒரு நல்ல செய்தியை உன் காதுகளில் கேட்பாய். நீ எதை நினைத்து என்னிடம் வேண்டினாலும் அவை அனைத்தையுமே நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்க போகின்றேன். அப்பொழுது நீயே உணர்வாய் பிள்ளையே. முருகனப்பா, நான் சொன்னது எல்லாம் நீங்கள் செய்து விட்டீர்கள். இனி நான் உங்களை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன். எப்பொழுதும் நன்றியே இருப்பேன் என்று நீ என்னிடம் நன்றியும் கூறுவாய் பிள்ளையே. அதுபோல் உன்னுடைய வாழ்க்கை இருக்க போகின்றது. ஓ முருகா.